ஆ ஹாய். ஆ சரிங்க மச்சான், சரிங்க மச்சான்.
இங்கே மலையில இருக்கு நானே, இந்த மலையில்.
ஐயோ போய் நான் ஓடி எங்கடா அவனை அங்கே போயிட்டாடா. ஏட்டா மாட்டு வண்டி ஓட்டமாடா நான் ஓடுறதாடா? 1 கிலோமீட்டர் என்ன பண்ண போறேன்? அறா ஜம்ப்பு. ஆ ஃபஸ்ட்டு கீழே போட்டு வச்சுக்க.
சீட்டு வாங்கிட்டு வரணும், சீட்டு வாங்கிட்டு மாமா, சீட்டு வாங்கியாச்சா மாமா? ரைட் ரைட், வாங்க வாங்க. இருங்க, சீட்டு வாங்கிட்டு வரல, இருங்க இருங்க. ரைட்டா மூவ் பண்ணிக்கிறேன் அண்ணே, மூவ் பண்ணிக்க டிரைவர் அண்ணே, அவர் லைட்டா மூவ் பண்ணுங்க.
சீட்டு வாங்கிட்டாங்க. லைட்டாக மூவ் பண்ணு. இரு.
சொன்னோன்னு தொடங்க இல்லைங்க.
ஆ போயிரு, போ போ.
போட்டா போட்டு எழுதுங்க, போட்டு போட்டு போட்டு.
மெதுவா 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 மெதுவா. ஆ போ. ஒரு 35க்குள்ளே போ. திரும்பி பார்க்காத.
நடந்து கொண்டிருக்கின்ற பூஜிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 26 ஜோடி காளைகள். தமிழகத்தின் தலை சிறந்த காளைகள் மற்றும் தலை சிறந்த சாரதிகள் பங்கு பெறும் பூஜிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தால் முதல் சுற்று போட்டு நம்மை கொண்டு முதல் சுற்று வண்டி பந்தயத்தில் 13 ஜோடி காளைகள்.
கொஞ்சம் கொஞ்சம் மெதுவா, கொஞ்சம் மெதுவா, கொஞ்சம் மெதுவா, கொஞ்சம் மெதுவா மெதுவா மெதுவா
முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா வில்வஜோதி NK Munisamy Pandian Kadaladi ஒன்றிய பெருந்தலைவர் மற்றும் கூட்டுறவு சங்க தலைவர் ஆப்பனூர் வீரநம்பலம் சுண்ணாம்பூர் மதுரை மாவட்டம் RB Udhayakumar Vagaikulam முதலாவதாக.
மெதுவா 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 மெதுவா. மாடு அங்கே வருது, கண்ணாடில் பார்த்துக்க. ஆ
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா இம்ரான் கான் புல்லாங்கால் இரண்டாவதாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மகமாயம்மன் துணை SPR Dinesh Pandian Divya Bharathi மூன்றாவதாக. நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா ரபிக் ராஜா இருவெளி காவியா குட்டி மருகால் குறிச்சி மருகால் குறிச்சி.
அப்படி ஏதாவது ஒரு கார்னர் பிடிச்சிட்டு மெதுவாகவே போ.
13 ஜோடி காலைகளிலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா
அப்போ ஏதாவது ஒரு கார்னரில் மெதுவாகவே போ.
என் கே முனியசாமி பாண்டியன் ஒன்றிய பெருந்தலைவர் வில்வ ஜோதி. வீரநம்பலம் சுண்ணாம்பூர் மதுரை மாவட்டம் ஆர்வி உதயகுமார் வாகக்குளம். கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ஆடிட்டர் ஜெயமுருகன் கடலாடி.
மெதுவா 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 அப்படியே மெதுவா போய்ப்போ, மெதுவா போய்ப்போ.
25ல இருக்கு. சேதுகுடாங்கி கிடாக்குளம். ரைட் ரைட்டு பாருங்க. அழகர் மலையான் மாணிக்க வலிதனை அழகர் மலையான் சேது கொடாங்கி கிடாக்குளம். இருக்கா? இல்ல.
மெதுவா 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 கொஞ்சம் மெதுவா
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது பூஞ்சிட்டு முதல் சுற்று வண்டி பந்தயத்திலே முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டு அழகர் மலையான் சேது கோட்டாங்கி கிடாக்குளம். பைக்கு யாருப்பா? ஆத்தா நல்லால இதுல ஒரே மாடு உச்சில வருது. முதலாவதாக வந்து கீழே இருக்கிற முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா அழகர் மலையான் சேது கோட்டாங்கி கிடாக்குளம் கிடாக்குளம் கிடாக்குளம்.
மெதுவா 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 போ. ஒரு 20க்குள்ளேயே போ,
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மகமாயம்மன் துணை ஏபிஆர் தினேஷ் பாண்டி திவ்ய பாரதி ஆப்பனூர் ஹரிஹராதபுரம்.
20க்குள்ளே போ.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா
ஆமாம்.
என் கே முனியசாமி பாண்டியன் ஒன்றிய பெருந்தலைவர் வில்வஜோதி. வீரண நம்பலாம் மதுரை மாவட்டம் சுண்ணாம்பூர் ஆர்மி உதயகுமார் வாகைக்குளம். மூன்றாவதாக முதல் இடத்திலே பிடிப்பதற்கு மேல செல்வனூர் மாரி முத்தா ஆப்பனூர் தெற்கு கொட்டாகை முருகனா மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா வல்லநாடு முருகனா.
அடே கீரை மாற்றிக்கடா, கீரை மாத்தாமே ஏன்டா போய்க்கிருக்க?
கடுமையான போராட்டம் முதல் இடங்களை பிடிப்பதற்கா பூஞ்சிட்டு முதல் சுற்று வண்டி பந்தயத்திலே 13 கோடி காளைகள்.
போதும் போதும், மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா போ.
தெற்கு கொட்டகை கிராமத்தில் அமைந்து அருமாளுக்கு கொண்டிருந்தார் பர்மா பீலிக்கான் முனிசேர் துணை அங்காள பரமேஸ்வரி அம்மன் துணை ஜெயமங்கல விநாயகர் துணை. 14ஆம் ஆண்டு பொங்கல் விழாவினை முன்னிட்டு தெற்கு கொட்டகை கிராம பொதுமக்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு முதல் சுற்று வண்டி பந்தயத்தில் 13 ஜோடி காளைகள். முதல் இடத்தினை பிடிப்பதற்கு வல்லநாடு முருகனா ஆப்பனூர் தெற்கு கொட்டகை
போதும் போதும், மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா போ.
முருகனா மேலச்செல்வனூர் மாரி முத்தா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ஆனா சிங்கிள் யார் யாரும் அடைச்சிருவானே. ஆமா கவனமா பிரிங்க. யார் யாரும் அடைச்சவனா அடைச்சு உங்க ஆடுக்கு வெட்டு பச்சா போச்சு ரொம்ப பஞ்சாயத்து. யார் யாரு நல்லா மட்டும் ஓடிங்க, யாரும் மாடு வெட்டுப்படாம ஓடிங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பாதா ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்ட மாணிக்க வள்ளி துணை அழகு மலையான் சேது கொட்டாங்கி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மேலச்செல்வனூர் மாரி முத்தா. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது என் கே முனியசாமி வாண்டியன் ஒன்றிய பெருந்தலைவர்.
ஏந்து
போட்டுமனே போட்டுமனே.
அடே லைவ்ல ரெக்கார்டாக இருக்கு.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது என் கே முனியசாமி வாண்டியன் ஒன்றிய பெருந்தலைவர் கூட்டுறவு சங்க தலைவர் ஆப்பனார். அறிவுற்றதா? இருங்க இருங்க.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மணிகட்டி மாரசாமி துணை லிங்கம் சந்திரகிரி ஜெகவீர மொட்டை சாமி துணை அச்சிதா ஆதி இளமாறன் குள்ளத்தூர். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது என் கே முனியசாமி பாண்டியன் கடலாடி ஒட்டிய விருதுநகர் கூட்டுறவு சங்க தலைவர் ஆப்பனூர் செல்வஜோதி வீரணநம்பலா மதுரை மாவட்டம் சுண்ணாம்பூர் ஆர்பி உதயகுமார் பாகல்குல்லாம். ஐந்தாவது நான்காவது வந்து கொண்டிருப்பது ஆர் தினேஷ் பாண்டி சூரிய பிரகாஷ் கம்பத்து பட்டியா. முதல் இடத்தினை பிடிப்பதற்கு மேல செல்வனூர் மாரி முத்தா சேரங்குளம் அவரு. முதலாவதாக சேரங்குளம் மாரி முத்தா. முதல் இடத்தினை பிடிப்பதற்கு அரியா மாரி முத்தா, அரியா மாரி முத்தா. முதல் இடத்தினை பிடிப்பதற்கு வருத்தப்பட்டேன். கடுமையான போர் என்ன யார் யாரும் மறந்துடாதீங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மணிகட்டி மாரசாமி துணை லிங்கம் சந்திரகிரி.
போதும் போதும்.
முதலாவதாக கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ரபிக் ராஜா ஈடிவில்லி காவியா குட்டி மருகால் குறிச்சியா.
மாப்பிள்ள போடா, கொஞ்சம் முன்னாடி அட்வான்ஸ் எடுத்துக்கீங்களா?
ஓட்டி வருகின்ற சாரதி கண்ணன் துணை சாரதி துரைப்பாண்டி. இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா மணிகட்டி மாரசாமி துணை லிங்கம் சந்திரகிரி ஜெகவீர முட்டேசாமி துணை அச்சிதா ஆதி இளமாறன் குளத்தார். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது என் கே முனியசாமி பாண்டியா. ஒன்றிய பெருந்தலைவர் கூட்டுறவு சங்க தலைவர் ஆப்பனூர் வில்வசோதி வீரணம்பலா மதுரை மாவட்டம் சுண்ணாம்பூர் ஆர்பி உதயகுமார் வாகைக்குள்ளாம். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது ஆர் தினேஷ் பாண்டி சூரிய பிரகாஷ் கம்பத்து பாட்டியா. ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது மகமாயம்மன் துணை ஏபிஆர் தினேஷ் பாண்டியா திவ்ய பாரதி ஆப்பனூர் அரியநாதபுரா. ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தல் கொள்ளாம் கருப்பு துறாய். ராமநாதபுரம் மாவட்டம் தெற்கு கொட்டாய கிராமத்தில் அமைந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கார் பர்மா பில்லிகான் முனீஸ்வரர் துணை அங்காள பரமேஸ்வரி அம்மன் துணை ஜெயமங்கலம் விநாயகர் துணாய். அண்ணே போன ஜெயமங்கலம் விநாயகர் துணாய்.
போடா போய்க்க.
14ஆம் ஆண்டு போட்டு வைக்குது. 14ஆம் ஆண்டு பொங்கல் விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு முதல் சுற்று வண்டி பந்தயத்தில் 13 ஜோடி காளைகள். போட்டு வலையில போட்டு மைக்குண்டு போட்டு மைக்குண்டு போட்டுமே மைக்குண்டு வர திரும்பிக்க. அதே ஓட்டாளி கவனம் திருப்பி வளைவுல மரம் இருக்கிறேன். வளைவுல பாலா, வளைவுல பாலா, வளைவுல பாலா.
கவனத்திற்கு வளைவுல பாலம் பார்த்து வாங்க, பார்த்து வாங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ரபிக் ராஜா இருவெளி காவியாக்குட்டி மறுநாள் குறிச்சி முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது மணிகட்டி மாடசாமி துணை லிங்கம் சந்திரகிரி ஜெகவீரம் ஒட்டேசாமி துணை அசிதா ஆதி இளமாறன் போட்டு வைக்கக்கூடிய ஆதி இளமாறன் குள்ளத்தோன். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது என் கே முனிசாமி வாண்டியன் ஒன்றிய பெருந்தலைவர் வில்வஜோதி ஆப்பனூர் மதுரை மாவட்டம் சுண்ணாம்பூர் வீரன் நம்பலாம் ஆர்பி உதயகுமார் வாகைக்குள்ளா.
ஆ போட்டு போட்டு மெதுவா மெதுவா
நான்காவது வந்து கொண்டிருப்பதா
மெதுவா போ.
நான்காவது வந்து கொண்டிருப்பது நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு நான்காவது வந்து கொண்டிருப்பது சூரிய பிரகாஷ். நான்காவது வந்து கொண்டிருப்பதா குமரசேத்தவர் நினைவாக அரண்மனை திரு சாயல்குடி தீபக் ராஜா கிடாக்குளம் ஏபிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனார் அபுராக்குட்டி புல்லாங்கால் இணைந்து நான்காவதாக. முதல் இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
பாடுங்க.
முதல் இடத்தினை பிடிப்பதற்கு நாகப்பம்பட்டி கண்ணனா, ஆப்பனூர் தெற்கு கோட்டாகை முருகனா, அரசரடி அரியா, வல்லநாடு முருகனா, மாணவர் கருத்தில் பாண்டிய கடுமையான போராட்டம். முதல் இடங்களை பிடிப்பதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, மதுரை மாவட்டமா, விருதுநகர் மாவட்டமா, மாவட்டத்துக்கு ஒரு மாடா.
மெதுவா மெதுவா மெதுவா.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ரபிக் ராஜா இருவழி காவியாப்பட்டி மருகால் குறிச்சி முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம் இணைந்தா லட்சுமணபடி
சென்டரில் வெள்ளை கோட்டில் வச்சுக்க. போதும் போதும் போதும்.
அப்படியே திருப்பிக்கிறேன். இந்த கார் உள்ள ஓட்டி அப்படியே ஓரத்துல ஏற்றி பாருங்க, உள்ள வச்சு போறான். முதல் இடத்திலே பிடிப்பதற்கு முதலாவதாக கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா இம்ரான் கான் கூழாங்கால் விருதுநகர் மாவட்டம், விருதுநகர் மாவட்டம் இம்ரான் கான் கூழாங்கால் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ரபிக் ராஜா ஈவலி காவியாக்குட்டி மருகால் குறிச்சி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது குமரேச தேவர் நினைவாக. மூன்றாவதாக குமரேச தேவர் நினைவாக.
நேரா போ, நேரா போ, போ போ, மெதுவா போ. ஏய் ரஞ்சித்து, மூணுல வருது, மூணுல திருப்பி விட்டுரு. ஆ லைட்டாக பட்டு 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 பிரேக் அடி. ஆ போயிரு, போய் திருப்பி உடனே திருப்பு, வேமா திருப்பு. ஏன்னா மாடு வருதுங்க, வந்துருங்க. ஒரு சில மாடு வளையாமல் நேராக வந்துடும். வந்துருச்சா சார்? டக்குனு ஸ்டார்ட் பண்ணிருங்க, டக்குனு ஸ்டார்ட் பண்ணிருங்க. அந்த மாடு திரும்பி வரும், கொஞ்சம் வெளியே வந்துருங்க. தம்பி வாயா. இல்லைடா ஏறிக்கிறேன். ஆ போட்டும் போ. மாடு மாடு வருதான் பார்த்துக்க, நீ பாட்டில் ஆப்போசிட்டில் போகாத. மெதுவா மெதுவா, நீ முந்திக்க. இந்த பக்கம் போய் போயிரு, சல்லுன்னு போயிரு. அந்த மாடு மேலே வரும், மேலே வரும், மேலே வரும், மேலே வரும். ஆ போய் இழுத்துரு, இழுத்துரு. மெதுவா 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 மெதுவா.
மெதுவாக மெதுவாகவே மெதுவாகவே போ. முந்தாத முந்தாத. இப்போ முந்து சல்லுண்டு முந்தினதோட மெதுவாக போ. மெதுவாக மெதுவாக போ. முன்னால் போயிரு. சல்லுன்னு போ அந்த மாட்டுக்கு. மெதுவாக மெதுவாக மெதுவாக. மாடு முந்தும் போது மெதுவாக போய்க்க.
இன்னொரு பத்து பந்தயம் இருக்கிறாங்க, இன்னொரு பத்து பந்தயம் இருக்கு, யாரும் போகாதீங்க.
இல்லை வளர முடியாது. அப்புறம் அது போட்டும் போட்டும் போட்டும். மெதுவாக மெதுவாக போ. ஒன்றும் அவசரம் இல்லை. எல்லா மாடும் வளைய விட்டு அப்புறம் மெது மெதுவாக முந்திக்கிறலாம்.
குமரேஸ்வரர் நினைவாக அரண்மனை திரு சாயல்குடி தீபக் ராஜா கிட்டாக்குள்ளா திருநாவுக்கரசு ஆப்பனூர் அபுராக்குட்டி பூலாங்கால் பூலாங்கால். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது NK Munisamy Pandian ஒன்றிய பெருந்தலைவர் வில்வஜோதி ஆப்பனூர் வீரநம்பலம் சுண்ணாம்பூர் மதுரை மாவட்டம் ஆர்வி உதயகுமார் வாதாய்க்குள்ளா.
போட்டு.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தினேஷ் பாண்டியன் சூரிய பிரகாஷ் கம்பத்து பாண்டியா. நான்காவது வந்து கொண்டிருப்பது ரபிக் ராஜா ஈருவலி காவியா குட்டி மருளால் குறிச்சி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது இம்ரான் கான் பூலாங்கால். ஐந்து ஜோடி காளைகள், ஐந்து ஜோடி காளைகள் கொடி எழும்போது பின்னி பிணைக்கு முதல் இடத்தினை பிடிப்பதற்கு யாருமே ரிசல்ட் சொல்ல முடியல. அண்ணே கோச்சுக்காதிய சாயல்ல வந்தபடி யாரும் இறங்கிறாது. அப்புறம் வந்து கத்துறது வந்து கத்துறது என்ன முறையா ஓடிங்க, முறையா ஓடிங்க. முதலாவது அண்ணே வருது நீங்க முறையா ஓடிங்கன்னா யார் யாரும் அடத்த வேணாம், யார் யாரும் அடத்த வேணாம். முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டான் குமரசேவர் நினைவாக அரண்மனை தெரு சாயல்குடி தீபக் ராஜா கிட்டாக்குளம் எம்ஜிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் அபயாக்குட்டி பூலாங்கால்.
முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் காசல் பாண்டி. பக்கவாட்டில் இரண்டாவது இடத்தினை பிடிப்பதற்கு எம் கே முனிசாமி பாண்டியன் ஒன்றிய பெருந்தலைவர் கூட்டுறவு சங்கத் தலைவர் ஆப்பனார் செல்வசோதி ஆப்பனூர் இணைந்து திருவனந்தபுரம் மதுரை மாவட்டம் சின்னாபுரம் ஆட்சி உதயகுமார் வாசல்
ஒன்றும் முந்தக்கூடாது. முந்தினா நடுவால் சிக்கிடுவோம்.
பிடிப்பதற்கு ஆப்பனூர் கிருஷ்ண முருகனா வல்லநாடு முருகனா மாணவர் கருத்தருக்குள்ளார் பாண்டியா நாகப்பட்டி கண்ணனா
முன்னால் போ.
கொடி எடுப்பதற்கு அருமையான
ஆரணடி கொஞ்சம் ஆரணடி முன்னால் போவோம். ஆமாம்,
யார் யார் இருக்கிற நாலு
தள்ளி ஏறிடுவியா?
மாடை பிரிச்சாங்கடா, பிரிச்சாங்கடா.
ஆ, அது டவுட் தான்.
என்ன பிரிக்காம தான் போய்க்கிறது மாடாண்டா. ஏன்டா பிரிக்கலாம் சட்டன்னு இழுத்துரு ஏறிடுவேன்.
2 மாடு 3 மாடுனா ஈஸியாக போய் போய் அடிச்சிடலாம். 5 மாடு போய்க்கிருக்கு.
ஆ வேகமாக பிரிச்சாண்டா லவக்கு கீழே விழுகும்.
ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்போடு தெற்கு பட்டாரே முருகன். மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு நாகப்பட்டி கண்ணனா மாணவர் கருத்துல லட்சுமணனா மருகால் குறிச்சி ரபிக் ராஜா நீதிபதி காவியா குட்டி மருகால் குறிச்சியா இம்ரான் கான் பாலா. முதலாவது வந்து கொண்டிருப்பது முதல் கடுமையான போராட்டம் இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா மாணவர் கருத்துக்குள்ள பாண்டியா வல்லநாடு முருகனா கப்பத்து பட்டியா ஆப்பனூர் பூவாங்காரா கப்பத்து பட்டியா கப்பத்து பட்டியா ஆப்பனூரா கப்பத்து பட்டியா ஆப்பனூரா கப்பத்து பட்டியா ஆப்பனூர் கிடாக்குள்ளமா கப்பத்து பட்டியா ஆப்பனூர் கிடாக்குள்ளா சாயல் குடியா கப்பத்து பட்டியா ஆப்பனூர் கிடாக்குள்ளம் சாயல் குடியா மறவர் கருத்தலுக்குள்ள பாண்டியா வல்லநாடு முருகனா ஆப்பனூர் தெற்கு பட்டாரி முருகனா நாகப்பட்டி கண்ணனா மறவர் கருத்தலுக்குள்ள பாண்டியா
போகாத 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 போகாத. ஆ, இப்போ முந்து முந்திரு, தள்ளு முந்து. இப்போ போ.
எம்பிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் அபுராக்குட்டி கூழாங்கல் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரி மாணவர் கருத்தில் கொள்ளும் பாண்டி துணை சாரி சேதுபதி. இன்னொரு செட்டு பந்து எடுக்கிறேன், யாரும் போறாங்க? இன்னொரு செட்டு பந்து எடுக்கிறேன். முதலாவதாக கடுமையான போராட்டத்துக்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா? யார் யாரும் தலைவராதியா? மாடு லப்பது யார் யாரும் தலைவராதியா? கடுமையான போராட்டத்துக்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா விருதுநகர் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட தினேஷ் பாண்டியன் சூரிய பிரகாஷ் கம்பத்து பாண்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன், துணை சாரதி மாரி செல்வார். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டார் குமரசேர்த்தவர் நினைவாக
ஏறிதானே
போயிருவியா?
அரண்மனை தெரு சாயல்குடி தீபக் ராஜா குடாக்குளம்
மாடை பிரிக்காம இருக்குமா? பிரிச்சாருந்தா போச்சு.
4 ஜோடி பிரிச்சாலும் பிரிச்சுருவாங்க.
திருநாவுக்கரசு ஆப்படம் இம்ரான் கான் கூழாங்கல் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தலுக்குள்ள பாண்டி.
ம்
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது எம் கே முனியசாமி வாண்டியன் ஒன்றிய பெருந்தலைவர். பில்டர் ஆப்பனூர் மதுரை மாவட்டம் சுண்ணாம்பூர் வீரன் அம்பலம் ஆர்வி உதயகுமார் வாகக்குள்ளா. நான்காவது வந்து கொண்டிருப்பது ரபிக் ராஜா இருவரி காவியா குறிச்சி மருகா குறிச்சி, காவியா குறிச்சி மருகா குறிச்சி. ராமநாதபுரம் மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம் நாகப்பட்டி கண்ணனா வல்லநாடு முருகனா ஆப்பனூர் தெற்கு பட்டாள முருகனா மரபு கருத்தில் பாண்டியா. 4 கோடி காலையில் 4 மருந்துகளும் கொடி இருந்ததுக்கு அருமையான ஓட்டு. யார் யார் மறைக்கிறேன்னு அருமையான ஓட்டம். 4 பேரு 4 கோடி மாதிரி தனியா வருகிறது. யாருக்கு யாரு மறக்க வேணா அருமையான ஓட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது விருதுநகர் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்ட சுரேஷ் பாண்டியன் சூரிய பிரகாஷ் தப்பாத்து பாண்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா குமரசேகர் நினைவாக தீபக் ராஜா பிடாக்குளம் அரண்மனை தெரு சாயல்குடி எஸ்பிஆர் திருநாவுக்கரசு ஆப்பனூர் அபிராகுட்டி பூலாங்கான்.
போச்சுண்ணே.
ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கந்தலுக்குள்ள பாண்டி. முன்னாடி ஒரு முன்னாடி விட்டு ஏறிக்கியா மேல இறங்கிக்காதியா. ஆப்பனூர் தெற்கு கொட்டாவை முருகனா வல்லநாடு முருகனா மரபு கந்தலுக்குள்ள பாண்டியா நாகப்பட்டி கண்ணனா. மதுரை மாவட்டமா விருதுநகர் மாவட்டமா தேசிய மாவட்டமா? ஐயா ஓர கடிக்கா அண்ணா. மடை இருக்கு, மடை இருக்கு, மடை இருக்கு. ஓட்டாளி கவனத்துக்கு வரைவு. மடை இருக்கு, ஓட இருக்கு, மடை இருக்கு, ஓட இருக்கு. அருமையான ஓட்டு, அருமையான ஓட்டு. யார் மடை இருக்கு, ஓட இருக்கு, மடை இருக்கு, ஓட இருக்கு, மடை இருக்கு, ஓட இருக்கு. யார் யாரும் மறந்துடா. பாத்து பாத்து அருமையான ஓட்டு, அருமையான ஓட்டு. யார் யாரும் மறந்து வேணா. அருமையான ஓட்டு. யார் யாரும் மறந்து வேணா. நல்ல ஓட்டு. ஆப்பனூர் தெற்கு கோட்டாவை முருகனா மறவர் கந்தலுக்கெல்லாம் பாண்டியா. வல்லநாடு முருகனா நாகப்பட்டி கண்ணனா. கூட்டிட்டு முதல் சுட்டு வண்டி பந்தயத்திலே 13 ஜோடி காலைகள் பங்கு பெற்ற பந்தயத்தியா. தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பதா? யார் யார் மருத்துவரா? யார் யார் மருத்துவனா? அதான் தெரிவிக்க மறித்ததா? அதான் தெரிவிக்க.
நல்லா இதுவரை நல்லா ஓடி, இதுவரை ஓடிக்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா விருதுநகர் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட்ட தினேஷ் பாண்டியன் சூரிய பிரகாஷ் கம்பத்து பட்டியம். தூத்துக்குடி மாவட்டம் ரைட்டு, மாவட்டத்தை பத்தி தவறு இல்ல. தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட்ட தினேஷ் பாண்டியன் சூரிய பிரகாஷ் கம்பத்து பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி வல்லநாடு முருகன். இரண்டாவது மூன்றாவது இடத்திலே பிடிப்பதற்கு ஆப்பனூர் தெற்கு கொட்டகை முருகனா, மரபர் காசலுக்குள்ள பாண்டியா. வல்லநாடு முருகனா, தெற்கு கொட்டகை முருகனா? ஓடிக்க மார்க்குதா விக்கி விக்கி மார்க்கல் ஓடிக்க. தெற்கு கொட்டகை முருகனா, வல்லநாடு முருகனா? தெற்கு கொட்டகை முருகனா, வல்லநாடு முருகனா? தெற்கு கொட்டகை முருகனா, வல்லநாடு முருகனா? மரபர் கருத்துக்குள்ள பாண்டியா, மரபர் கருத்துக்குள்ள பாண்டியா, வல்லநாடு முருகனா, தெற்கு கொட்டகை முருகனா, நாகம்பட்டி கண்ணனா? யார் யார் மருத்துவ, யார் யார் மருத்துவ? நாகம்பட்டி கண்ணனா, தெற்கு கொட்டகை முருகனா, வல்லநாடு முருகனா, மரபர் கருத்துக்குள்ள பாண்டியா. அருமையான ஓட்டி மாட்டை நகர்த்தி இப்படி நகர்த்தி இப்படி நகர்த்தி பிடிச்சிங்க, நகர்த்தி பிடிச்சிங்க.
நிப்பாட்டி நிப்பாட்டியா நிப்பாட்டி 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 நிப்பாட்டி.
முதல் பரிசினை தட்டி சென்ற தலைவர் குமரசேத்தர் நினைவாக அருமை திரு சாயல்குடி தீபக் பாண்டியன் கிடாக்குளம் அபராப்பட்டி பூலாங்கால் ஏபிஆர் சிவநாதபுரம் ஆப்பனூர். முதல் பரிசினை தட்டி சென்ற காளைகள். இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற காளைகள் ரபிக் ராஜா இருவழி, சூரிய பிரகாஷ் தினேஷ் பாண்டியன் கம்பத்துப்பட்டி. மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற காளைகள் என் கே முனிசாமி பாண்டியன் ஒன்றிய பெருந்தலைவர் கூட்டுறவு சங்க தலைவர் ஆப்பனூர் வில்வசோதி ஆப்பனூர் வீரன் அம்பலம் மதுரை மாவட்டம் சுண்ணாம்பூர் RB Udhayakumar.